தகவல் தொழில்நுட்பம் வளர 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 இன்றைக்கு நிறைய மனிதர்களின் தேவைகள் குறைந்து போவதை பார்க்கிறோம். ஏறத்தாழ இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் டிரைவர்கள் இல்லாமல் ஓடுகிற கார் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹோட்டலில் நீங்கள் ஆர்டர் செய்கிற சப்ளை விஷயங்களை, உணவுகளை, உங்கள் பொருட்களை, பதார்த்தங்களை டேபிளுக்கு கொண்டு வந்து தருவதற்கு ஆட்கள் தேவையில்லாமல் ரோபோக்கள் சப்ளை செய்வதை பார்க்கிறோம். ரோபோக்கள் டிரைவிங் செய்வதை பார்க்கிறோம். ஏன் கண்ணுக்கு முன்னாலே பார்க்கிறோமே, பள்ளிவாசலிலே போய் குர்ஆனை கையிலே எடுத்து ஓதியவர்களின் காலம் கொஞ்சம் குறைந்து கொண்டே வருகிறது. அனைவரும் அவர்களுடைய மொபைலை எடுக்கிறார்கள். குர்ஆன் ஆப்பை கையிலே ஆப்பை வைத்துக் கொண்டு குர்ஆனை ஓத துவங்கி விட்டார்கள். கையில் நேரடியாக குர்ஆனை எடுப்போர் எண்ணிக்கை குறைந்து வருவதை பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்பம் வளர வளர மனிதர்களின் தேவையும் மனிதவள ஆற்றலினுடைய தேவையும் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட செயற்கை உருவாக்கங்களின் உச்சகட்டம் தான் இந்த நூற்றாண்டினுடைய மிக பெரும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியாக கருதப்படுகிற AI என்கிற செயற்கை நுண்ணறிவு குறித்தது.